சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்க போகின்றது சனி பெயர்ச்சியானது. இந்த வீடியோவில் ஏழரை சனி யார் யார் எந்தெந்த ராசிக்கு நடைபெறப் போகின்றன, எந்த ராசிக்கு தற்போது நடைபெறுகின்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த ராசி விடுதலையாக போன்றது, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்போ ஆரம்பித்து எந்த ஆண்டு முடிவடைய போகின்றது, என்னென்ன பலன் நடைபெற போன்றது, யாருக்கு தாக்கம் குறைவு யாருக்கு தாக்கம் கூட கூட என்பதை இந்த வீடியோ முழுமையாக பார்க்கணும்னு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரை இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஜென்மச்சனியாக கும்பராசிக்கும் மகரச்சனியாக மகரத்துக்கு வந்து ஏழரை சனியானது பாதச்சனியாகவும், மீனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு விரயச்சனியாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சனி பெயர்ச்சியானது எந்த ராசியில் சனி பகவான் அமர்கின்றாரோ அது ஜென்மச்சனியாகவும் ஜென்ம ராசியாக ஜென்மச்சனியாகவும், அதற்கு அடுத்த ராசி அதாவது பின் ராசிக்கு சனி பெயர்ச்சியானது ஏழரை சனி ஆரம்பிக்கும். முன் ராசிக்கு முன் ராசிக்கு பாதச்சனி நடக்கும். அடுத்த ராசிக்கு ஆரம்பிக்கும் போது விரயச்சனி ஆரம்பிக்கும், ஜென்மச்சனி இருக்கிறதுல இருந்து. இப்போ கும்பராசிக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் பஞ்சாங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருந்து மீனராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆக உள்ளார். இதனால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும் என தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழரை சனி நவக்கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் சனி. இந்த சனி பகவான் ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கும்பராசியில் சனி சஞ்சரிப்பதால் கும்பம், மகரம், மீனம் ராசியிற்கு ஏழரை சனி நடக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பெயர்ச்சியால் சனி கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாவார். இதனால் மீனராசிக்கு ஜென்மச்சனி, மேசராசிக்கு விரயச்சனி, கும்பராசிக்கு பாதச்சனி நடக்கும். முதல்ல கும்பம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் சனியின் அதிபதியாக சனியை அதிபதியாக கொண்டவர்கள் என்பதால் இவர்களுக்கு வரும் பிரச்சனை தலைக்கு வருவது தலைப்பாயோடு போயிருக்கும் ஏழரை சனி காலத்தில்.
ஆனால் மீனம் மற்றும் மேச ராசிக்காரர்கள் ஏழரை சனியை சிக்கப் போகின்றீர்கள், கவனமாக இருக்கணும். என்னென்ன பலன் நடக்கப் போகும், என்னென்ன பிரச்சனை நடக்கப் போகும்ன்றது, இதற்கான பரிகாரம் என்ன என்பதை இந்த வீடியோ முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி தொடங்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துக்கு பிறகு. மேச ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கும். மகர ராசியினருக்கு ஏழரை சனி முடிவடையும். ஏழரை சனி நட நடக்கும் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலனை தெரிந்து கொள்வோம். மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்னாம் தேதியோடு ஏழரை சனி முடிவடைகின்றது. மேச ராசிக்கு பொருளாதார நிலை எப்படி இருக்கும் என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முதல் ஏழரை சனி நடக்கும் ராசி நடக்க போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துக்கு பிறகு நடக்க போகிற ராசிகளை பார்க்கறதுக்கு முதல் இது வரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சிவப்பு கலரில் இருக்க அந்த வட்டின், அதாவது சப்ரேட் பட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கிலும் உள் வெள்ளைக்கிலும் கிளிக் பண்ணணும்னா போட்டால் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் பயன்பெற பகிருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள். மேச ராசி அப்போ நான் போட்ட போட போன அனைத்து வீடியோ நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கிலும் உள் வெள்ளைக்கிலும் கிளிக் பண்ணத்தான் தொடர்ந்து பாருங்க. மேச ராசி பொருளாதார நிலை பலவீனமாக இருக்கும். மீனராசியில் சனி பயிற்சி ஆகும்போது மேசராசிக்கு விரயச்சனி தொடங்குவதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சங்கடங்களை சந்திக்க நேரிடும். ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொன்னாம் தேதி. வீண் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாமல் கவலை அடைவீர்கள் மேசராசிக்காரர்களே. அதுலேருந்து ஏழரை வருஷத்துக்கு உங்களுக்கு நடக்கும், ரெண்டரை வருஷம் விரயச்சனி நடக்கும். சரி, மேச ராசியில் வருமானம் நினைத்த அளவிற்கு உயராது, செலவுகள் அதிகரிக்கும், நிதிநிலை பலவீனமாக இருக்கும், உடல் நலம் தொடர்பான விஷயத்தில் எச்சரிக்கை தேவை, வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள், குடும்பத்தில் டென்ஷன் அதிகரிக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் நடைபெறும். மேசராசிக்காரர்களே, மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு முடிவடையும். மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டரை வருடங்களுக்கு விரயச்சனி செலவு ஸ்தானம் நடைபெறப் போகின்றது. மிகவும் கவனமாக இருக்கவும். பொருளாதார ரீதியிலும் உடல் ரீதியிலும் உங்கள் குடும்ப ரீதியிலும் பிரச்சனைகள், சஞ்சரவுகள், பிரச்சனைகள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லவும். உங்கள் கோபத்தை கொஞ்சம் குறைங்கள். எதிலும் முன்னுக்கு நிற்க நிற்கும் மேசராசி அன்பர்களே. அடுத்ததாக கும்பராசி.
கும்பராசியில் வேலையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கும்பராசி மீனராசியில் சனி சஞ்சரிக்கும் காலத்தில் கும்பராசிக்கு ஏழரை சனியின் கடைசி காலமாக கடைசி ரெண்டரை வருடங்களாக அமையும். அதாவது கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டுடன் உங்கள் ஏழரை சனி முடிவடையும். கும்பராசிக்கு ஏழரை சனியின் கடைசி காலமாக அமையும். பாதச்சனியால் கும்பராசியினருக்கு பணப்பிரச்சனை, அது தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வேலையில் திடீர் இடமாற்றம் இடமாற்றம் கடினமாக உழைத்தாலும் அதற்கான பலன்கள் உரிய அங்கீகாரம் கிடைப்பதால் தாமதம் இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களிடம் இது கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இணக்கம் இருக்காது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் பிரச்சனையை சந்திக்க நேரிடும். கும்பராசிக்காரர்களே, புதிய வீடு வாங்க விற்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் அதன் மூலம் கடன் அல்லது கூடுதல் செலவுகள் ஏற்படும். கும்பராசிக்காரர்களே, உங்கள் நீங்கள் செல்லும் வாகனம் விபத்துக்குள்ளாகாமல் கவனமாக செல்லவும். உங்களுக்கு கால்களில் காயங்கள், கைகளில் காயங்கள், எலும்பு முறிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது கும்பராசிக்காரர்களே. ஆனாலும் நீங்கள் நான் சொல்லும் பரிகாரத்தை செய்வதன் மூலம் நூறு வீத நன்மையை அடைவீர்கள். ஏனென்றால் உங்களின் அதிபதி சனி பகவானாக இருப்பதால் தலைக்கு வருவது தலைப்பாயுடன் சென்றுவிடும். மீனராசி மீனராசி வேலையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மீனராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் வருடம் வரை ஏழரை சனி நீடிக்கும். தற்போது கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியால் ஏழரை சனி தொடங்கியுள்ளது. நிலையில் விரயச்சனி நடக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனத்திற்கு வரும்போது அதிக கஷ்டத்தை தரக்கூடிய ஜென்மச்சனி நடக்க உள்ளது. இந்த காலத்தில் உள்ள, அதாவது மீனராசிக்காரர்களை, இந்த காலகட்டத்தில் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். உங்களின் முடிவுகளால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலை பலவீனம் அடைவதோடு பணம் இழப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நினைத்த வெற்றி கிடைக்காமல் மனம் வேதனை அடையும். சிலருக்கு காயம், உடல் உறுப்புகளில் பிரச்சனை தரக்கூடும். இரத்த அழுத்தம், மன அழுத்தம் ஏற்படும். மீனராசிக்காரர்களே, இந்த மூன்று ராசியினருக்கும் பாதிக்கப்படும் ராசியினர்களுக்கான பரிகாரம், எளிய பரிகாரம் சொல்கிறேன், நீங்கள் செய்யுங்கள். கர்மகாரகனான சனி சனி பகவான் நீதிமானாகவும் தொழிலாளர் வார்த்தையை வர்க்கத்தைச் சேர்ந்தவர். அதனால் பணியாளர்களை, துப்புரவு தொழிலாளர்களை அவமதிக்கக்கூடாது. சனிக்கிழமைகளில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு முடிந்த நன்கொடை தானம் செய்யலாம். எறும்புகளுக்கு வெல்லம் உணவாக்கலாம். அரச மரத்தை சுற்றி வந்து பிள்ளையாரை வணங்கவும். அரச மரத்தடியில் இருக்கும் பிள்ளையாரை, அரச மரத்தையும் சுற்றி வந்து பிள்ளையாரை வணங்கவும். அடுத்தது ஊனமுற்றவர்களுக்கும் முதியோர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். சனிக்கிழமை அன்று பதினோரு முறை சனி காயத்ரி மந்திரத்தை சனி காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்கவும். உயர் பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு கீழ் உள்ள ஊழியர்களை, பணியாளர்களின் உரிமை பறிக்கும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களை மதித்து செயற்படவும். கணபதியையும் சனி பகவானையும் கும்பிடுவதுடன் காகத்துக்கு அன்னமிடவும். அனைவரும் நலமுடன் வாழ எனது ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும்.